எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்திய இந்த பொருள்களை யார் கேட்டாலும் கொடுக்காதீர்கள், மறந்தும் கூட வேண்டாம், நமக்கு கஷ்டம், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை வரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்ம எல்லாரும் கும்பலாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதோ இல்லை இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல சந்திக்கும் பொழுதோ நம்ம இந்த விஷயத்த சொல்கிறது உண்டு. அது என்னென்னா, எங்கிட்ட அவ்வளோ நிலம் இருந்துச்சு, அவ்வளோ சொத்து இருந்தது, எங்ககிட்ட அஞ்சு வீடு இருந்தது, எங்ககிட்ட நாலு பிளாட் இருந்தது, இப்போ எதுவுமே இல்லை அப்படின்றது பேசிக்கிறது. ஏன்னா நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கத்தினருக்கு இது பேசுகிறதுல ஒரு ஒரு பொதுவான விஷயமா இருக்கும். ரெண்டாவது, நான் ஐம்பது பவுன் வச்சுருந்தேன், நூறு பவுன் வச்சுருந்தேன், எல்லாமே இந்த தொழில் அது இதுன்னு போட்டு எல்லாத்தையும் இழந்துட்டோம் நாங்கள் அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் நல்லாவே இருந்திருந்திருப்பீங்க. இந்த விஷயம் நீங்கள் தெரியாமல் செய்யறதுனால இந்த மாதிரி கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வீட்டுக்கு குடும்பத்தில் ஒரு கஷ்டம், சண்டை, ஒற்றுமை இல்லாமை. என்கிட்ட பிள்ளைங்க கேட்குறாங்க, இந்த மாதிரிம்மா வீட்டில் குடும்பம் ஒற்றுமை இல்லாமல் இருக்குதுமா அப்படின்னும் போது ஒரு தீபத்தை நான் ஏற்றுங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடியோவிலே கேட்குறாங்க, தீபத்தை ஏ இந்த இந்த ச தீபம்னு கேட்குறதில்ல, பொதுவாகவே கேட்குறாங்க. சரி, இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சு பார்ப்போமேன்னு செய்யறதில்ல. எந்த ஒரு விஷயமுமே சொல்லுவாங்க, ஒரு கோடி செலவு பண்ணால் கூட ஒரு கொல்லாத்தம் கொடலேத்தம்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ஒரு கோடி செலவு பண்ணால் கூட அந்த வைத்தியம் அந்த உடம்பு நல்லாகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த குடல் ஏத்தம் என்பது அந்த அந்த குடலை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் அது சரியாகும். அதனால் சொல்ல வரேன், எந்த ஒரு விஷயமே நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் நம்ம அடைந்தே தீர்வோம். இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு திரும்ப திரும்ப செய்யுங்க. நான் இந்த அம்மா காலடியில் போய் நிற்கிறேன், இந்த அம்மா எனக்கு உதவி பண்ணுவாங்க, இந்த ஓம் சக்தி அம்மா எனக்கு உதவி பண்ணுவாங்க, இந்த பராசக்தி எனக்கு உதவி பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம துர்காதேவி, துர்காதேவி காலடியை பிடிச்சவங்க சோட போனதாக சரித்திரமே கிடையாது. ஆல்ரெடி நான் கால பைரவருக்கு ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த விளக்கு போடுங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தடங்கள் இருந்தால் கூட த தகர்த்தெறிவார். ஏன்னா வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு. அதனால் அந்த அந்த விளக்கு பிரச்சனை உங்கள் வீட்டில் சண்டை சச்சரவுக்காக போய் போடுங்க. அவர் எப்பவுமே ஒரு ராஜபோக வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. அதனால தான் சொல்ல வரேன், எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்ற நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தொலைய ஆரம்பிக்கும், மறைய ஆரம்பிக்கும், அப்படி அப்படியே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்போது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் என்னம்மா சமையலறையிலேருந்து நம்ம யூஸ் பண்ண பொருள் கொடுக்கக்கூடாதுன்றீங்களா, அது என்ன பொருள், நான் தெரியாமல் கொடுத்துட்டேன், அப்போ இப்போ என்ன பண்ணுறதுமான்னு கேட்டால் கூட இப்போ அவங்கள நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் இதை அனுபவத்தில் அனுபவிச்சிருக்கேன் இந்த விஷயத்த. ஒருத்தவங்க கையில் அம்மியும் அம்மி அம்மி தான் அம்மியும் குழவியும் சேர்த்து தான் வரும் இல்லைங்களா. அதை நான் கொடுத்ததுனால எனக்கு என் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அதை நான் சொல்கிறேன். அதனால் எப்போவுமே நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த வீட்டில் பயன்படுத்துகிற அம்மி உரலை எக்காரணம் கொண்டும் கொடுக்கக்கூடாது யாருக்கும். நீங்கள் அப்படியே தெரியாமல் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சவங்களா இருக்கிறாங்க, ஒரு பதினோரு ரூபா உங்ககிட்டேருந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இது என் வீட்டில் போட இடம் இல்லை, அதனால தான் இந்த அம்மியும் குழவியும் நான் கொடுக்குறேன் அப்படின்னால பதினோரு ரூபா இல்லை ஒரு நூற்றி ஒரு ரூபா அந்த பணத்தை அந்த மகாலட்சுமியை நம்ம கையில் அவங்க கையிலேருந்து வாங்கிட்டோம்னா அதை எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை அறையில் கூட வச்சுக்கலாம். பூஜை அறைன்னா பூ பணத்தை சில பேர் சொல்கிறோம் இல்லைங்களா, பணத்தை அப்படியே அவங்க கையில், ஏன்னா பத்து பேர் யார் யாரோ தொட்டு எடுத்து அந்த பணம் நம்ம கையில் வருது, அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைக்காதீங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. அதுக்காக கொஞ்சம் பூஜை அறைக்கு கீழே கூட அந்த இடத்துல வச்சு எடுத்துக்கோங்களேன் பணத்தை. ஏன்னா சில பேர் இப்போல்லாம் பணத்தை வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஏன்னா எல்லார் கைப்பட்டும் அது வருது, யார் கையில் பட்டு வருதுன்னே நம்மளுக்கு தெரியாது. அதனால் அதை சொல்கிறோம். அம்மி உரல் முக்கியமாக யாராவது நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு நூற்றி ஒரு ரூபாய் நீங்கள் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம குடும்பம் நல்ல நிலைக்கு போகும். அதே மாதிரி பயன்படுத்திய அடுப்பு, கேஸ் அடுப்புன்னே வச்சுக்குவோம். கேஸ் அடுப்போ இல்லை மண்ணெண்ணெய் ஸ்டவ்வோ நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு இப்போது அது வந்து எப்படின்னா, இப்போ பங்காளி சைடில் யாருக்கு கொடுத்தாலும் என்ன, எல்லாரும் நம்மளுக்கு குலதெய்வம், நம் ஒரே குலதெய்வம் தான், ஒரே சாமியை தான் கும்பிடுவோம். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. சப்போஸ் உங்கள் வீட்டில் உங் அங்கே உங்களுடைய நாத்தனார்கள் இல்லை எங்கள் என்னோடய பொண்ணு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்க கையிலேருந்து ஒரு பதினோரு ரூபா இல்லை ஒரு நூற்றி ஒரு ரூபா அவங்க கையிலேருந்து இந்த இதுக்காக நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பயன்படுத்திய அடுப்பு இது, இது வந்து நீ சும்மா ஓசியில் எடுத்துகிட்டு போவாதம்மா, இது அதுக்கு அந்த பணத்தை நம்ம வாங்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராது. தெரியாமல் நீங்கள் கொடுத்துட்டீங்க, ஏதோ நான் தெரியாமல் நான் பண்ணிட்டேம்மா, எப்பயோ கொடுத்துட்டேம்மா அந்த அடுப்பை, இப்போ அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியலம்மான்னு நினைக்கிறீங்க வச்சுக்கோங்க. அதை நினச்சி நான் இந்த ஸ்டவ்வை கொடுத்து இந்த அடுப்பை கொடுத்ததுனால தான் எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை, பணப்பிரச்சனை, இந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் ஆச்சு, தவறு பண்ணிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வைங்க கோவிலில். எந்த கோவிலில் எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, எந்த ஒரு பிரச்சனைக்குமே அதே மாதிரி தெரியாமல் நான் அந்த அடுப்பை கொடுத்துட்டேன்னு ஒரு மூணு பேருக்கு ஒரு அன்னதானம் கொடுங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரு அந்தோடைய இதை நம்மளுக்கு திருப்பி கொண்டு வரும், அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம திரும்பி கொண்டு வரும். நிறைய பேர் நல்ல வசதியாக இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அன்னதானம் என்பது செய்து கொண்டே இருப்பார்கள் அவங்க வாழ்க்கையில். அன்னதானம் செஞ்சுக்கிட்டே இருங்க. சரி, என்னால் போய் ஆளுங்களை தேடி கொடுக்க முடியலமான்னா கூட ஒரு பறவைகளுக்கு பா சாப்பாடு கொடுக்கறது, பறவைங்களுக்கு ஒரு தண்ணி எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் செய்யுங்க. இந்த வெயில் நாளில் பறவைங்க தண்ணி இல்லாமையோ சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த பறவைங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு அன் ஏதோ ஒன்று உங்கள் கையால் போடுங்க. அதுவே ஆயிரத்தெட்டு புண்ணியத்தை நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கும். இந்த பயன்படுத்திய முறம் அடுத்த கட்டம். முறம்னா இந்த நான் சொல்கிறது இரும்பு முறம், பிளாஸ்டிக் முறம்லாம் கிடையாது. இந்த ம பின்னல் பின்னிருப்பாங்க இல்லைங்களா ஓலையில், அந்த முறத்தை வந்து எல்லார் வீட்லேயுமே ரெண்டு முறமாக ஜதையாக வச்சுருக்கணும். ஒத்த முறம் வைக்கக்கூடாது, ரெட்டை முறமாக. ஏன்னா கணவன் மனைவின்ற கணக்குக்காக ரெட்டை முறமாக அதை வைப்பாங்க. அந்த ரெண்டு முறமும் எனக்கு தேவையில்லை, நான் வந்து இப்போ ஃப்ளாட்ஸில் கொடுத்தனம் போயிட்டேன், அந்த இடத்துல இது வச்சா நல்லா இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அந்த முறத்தை தூக்கி கொடுத்துட்றது. எப்பவுமே அரிசி பானைன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அரிசி பானை மேலே அரிசி பா ட்ரம்மோ அரிசி பாத்திரமோ அதுக்கு மேலே அந்த முறத்தை அப்படியே வச்சுருங்க. எப்பவுமே அந்த முறம், அரிசி, அந்த அளக்கிற ஆழாக்கு இது எல்லாம் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நான் சின்ன சின்ன டிப்ஸுங்க இதை நடுவில் நடுவில் வீடியோஸில் நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்கள் என் வீடியோவை முழுசுமாக கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த விஷயம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா தொடப்பம். இந்த தொடப்பத்தை தயவு செய்து யாருக்கும் கொடுக்காதீங்க. அதற்காக தான் இந்த முறம் ஓட்டையாயிட்டாலும் சரிதான், இந்த தொடப்பம் பிச்சு பிஞ்சு போயிட்டாலும் சரிதான், அதற்காக தான் இந்த போகி என்பதே வைக்கப்பட்டது. அக்னி தேவனுக்கு இரையாக்கிடுங்க. போகி வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாதுமான்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கே காலையில் எங்கே ஒரு இடம் இருக்கோ அங்கே எட்டுமே போட்டு கொளுத்திட்டு வந்துடுங்க. ஓகேவா? அது உங்களுக்கு எந்த பாதிப்பும் உண்டு பண்ணாது. இப்போ நிறைய பேரோட கொஷின் என்னென்னா, அந்த அடுப்பு ரொம்ப வீணாக போயிடுச்சுமா, அதை நான் தூக்கி பரண் மேலே வச்சாலும் அதுவும் ஒரு அடப்பாசாரம் தானே, அதிக குப்பைகள் தானே சேரும், அதை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் கடையில் போட்டுட்டு மாற்றலாமா? தாராளமாக மாற்றலாம். நீங்கள் தாராளமாக அதை மாற்றி கேஸ் ஸ்டவ்வை போட்டுட்டு வேறு ஏதாவது அதுக்கு ப பொருள் வாங்கிக்கலாம், இல்லை அதுக்கான வெயிட்டுக்கு ஏற்ற காசு வாங்கிக்கலாம். பணமாக தானே வாங்க போகிறோம், பணம் தானே நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம், அதனால் எந்த தவறும் இல்லை. யாருக்கும் நீங்கள் உங்களை தவிர, உங்கள் சாமியை கும்பிடுறவங்களை தவிர வேறு யாருக்கு அதை கொடுத்தாலும் நம்மளுக்கு பாதிப்பை உண்டாக்கும். இதனால தான் நல்லா இருந்த குடும்பம் சரிய ஆரம்பிக்க நிறைய பேர் தெரிஞ்சே வேணும்னே இவங்க நல்லா இருக்காங்க, இவங்களுடைய பொருள்லாம் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துகிட்டு போவோம், நம்ம பிள்ளைங்க நல்லா ராசியாக வரும்னு தெரிஞ்சே செய்வாங்க. அதுக்காக நான் முக்கியமாக சொல்கிறேன், தெரிஞ்சு செய்கிறவங்களாம் கண்டுபிடிங்க, கொடுக்காதீங்க எந்த பொருளையும். இது நாளைக்கு தரேன் இன்றைக்கி தரேன்னு ஏதாவது ஒன்று சொல்லி சார்ஜாக பண்ணி மலைச்சி வைங்க, நல்லதே நடக்கும். கடன் பிரச்சனை பண பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். அப்படியே நீங்கள் இதை கொடுத்துருந்தாலும் நான் சொன்ன மாரி ஒரு அன்னதானம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.